சரிங்க சம்மந்தி, நான் கிளம்புறேன். கிளம்புறேன் மாப்பிள்ள, இப்ப போனால்தான் சீக்கிரமா ஊர் போய் சேர முடியும். சோமசுந்தரம் லட்சுமி இருவரும் வாசலை நெருங்க, மாமா ஒரு நிமிஷம். சோமசுந்தரமும் லட்சுமியும் திரும்பி பார்க்க அங்கே அடுப்படியில் இருந்த சீதா மற்றும் ருக்மணி வியப்பில் பார்த்தனர். பரமசிவம் பார்வையோ ரகுராமனை வெறித்தது. என்னங்க மாப்பிள? ஒரு நிமிஷம் இருங்க, நானும் வரேன். அவன் வாசலை நோக்கி செல்ல, ரகு நீ எங்கப்பா போற? அவங்கள பஸ் ஏத்தி விட்டுட்டு வரேன்பா. ஏண்டா வர தெரிஞ்சவங்களுக்கு போக தெரியாதா? அப்பா வெயில் நேரம், வயசானவங்க, அவங்கள பத்திரமா கொண்டு போய் பஸ் ஏத்திட்டு வரேன். ரகு சொன்னா கேளு, உள்ளே போ. அப்பா அவங்க என் மாமா அத்தைப்பா, அவங்கள பத்திரமா கொண்டு போய் பஸ் ஏத்திட்டு வர வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. பரமசிவம் இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அடுப்படியில் ருக்மணியும் சீதாவும் இதை கவனித்துக் கொண்டிருப்பதை பார்த்த பரமசிவத்திற்கு கோபம் தலைக்கு ஏறியது. ரகு சொன்னா கேளு, அவங்க போவாங்க, நீ உள்ள போ. ரகுராமன் அதை காதில் கூட வாங்கவில்லை. அப்பா எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்படியே அந்த வேலையை முடிச்சிட்டு வரணும், நான் வரேன்பா. ஒரே ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்காமல் ரகு வாயிலை நோக்கி சென்றான். மாப்பிள்ள நீங்க போங்க, அப்பா கோபப்படுகிறார் மாப்பிள்ள. மாமா எதுவும் பேசக்கூடாது, வாங்க. அவர்களை தன் இரு கைகளாலும் அணைத்து கொண்டான். போகலாம். காரில் அவர்கள் அமர்ந்தனர். கார் வேகமாக புறப்பட்டது. சீதாவிற்கு மெய் சிலிர்த்தது. பரமசிவன் கண்கள் நெருப்பை கக்கியது. சீத்தம்மா, சீத்தம்மா. என்ன ருக்மணி அம்மா? ஐயா அங்க டைனிங் டேபிள்ல உட்காந்து இருக்கார், போய் சாப்பாடு வைங்க. நான் போகல ருக்மணி அம்மா. நீங்க போங்கம்மா, ப்ளீஸ்மா. சீதாம்மா, ஐயா எப்ப எங்க கையால சாப்பிட்டு இருக்காரு? இந்த வீட்டோட பழக்க வழக்கம் தெரியாத மாதிரி பேசுறீங்க. போங்கம்மா, அப்புறம் கோவப்பட போறார். இல்ல ருக்மணி அம்மா, எனக்கு பயமா இருக்கு. சரி போய் பெரியம்மாவா வர சொல்லுங்க, அவங்க வந்து பரிமாறுவாங்க. போங்கம்மா போங்க. சீதா அந்த அறையிலிருந்து தான் அணிந்திருக்கும் கால் கொலுசு சத்தம் சிறிதும் கேட்காமல் மெதுவாக அடிமேல் அடி வைத்து நடக்க, அங்கு டேபிள் மீது வைத்திருக்கும் செயற்கை அழகு பூக்களை அடக்கிய பூந்தொட்டி இருந்தது. அதை கவனிக்காமல் மெல்ல அதன் மீது அவள் கைகள் பட்டு அது கீழே விழுந்தது. அதன் சத்தமோ காதை கிழித்தது. அடுப்படியில் இருந்த ருக்மணி மற்றும் மேலறையில் இருந்த அன்னபூரணி அலறிக்கொண்டு வந்து நிற்க, பரமசிவமோ அசைவின்றி வாசலையே பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்த அன்னபூரணியோ பதட்டத்தில், ஏங்க என்ன, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க, என்ன ஆச்சுங்க?
பரமசிவம் பதில் பேசாமல் அவளை முறைக்க அனல் கக்கும் கண்களை பார்க்க முடியாமல் பின்வாங்க சீதாவோ அந்த பூந்தொட்டியை எடுத்து டேபிளில் வைத்தாள். அன்னபூரணியோ சீதாவை முறைக்க சீதா அடுப்படியை நோக்கி நடந்தாள். அங்கே ஒரு அசாதாரண மௌனம். மாப்ள, நீங்க எதுக்கு மாப்ள வந்தீங்க? வீணா அப்பாவோட கோவத்துக்கு ஆளாகாதீங்க, சொன்னா கேளுங்க மாப்ள. இதனால உங்களுக்கும் சீதாவுக்கும் தான் மன கஷ்டம். சீதாவுக்கு எப்ப மாமா மன கஷ்டம் இல்லாம இருந்திருக்கு? என்ன மாப்ள சொல்றீங்க? சில விஷயங்களை சொன்னா புரியுமான்னு தெரியல, புரிகிற மாதிரி சொல்லவும் தெரியல மாப்ள. மாமா, நான் ஒன்று சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்கல்ல? சொல்லுங்க மாப்ள. உங்களுக்கு சீதாவை பார்க்கணும் போல இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் அவளை அங்கே கூட்டிட்டு வரேன். மாப்ள, நீங்க என்ன சொல்றீங்க? மாமா, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க உண்மையிலே சீதா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்றத கேளுங்க. சரிங்க மாப்ள. சீதா கிட்ட அப்பப்போ ஃபோன்லையாவது பேசணும் மாப்ள. அது கூட எங்களால் முடியறதில்ல. சம்மந்தி அம்மா நம்பருக்கு போட்டாலும் அவங்க எடுக்கிறது இல்லை. சம்மந்தி நம்பர் இருக்கு, ஆனால் நாங்கள் ஃபோன் போட மாட்டோம். உங்கள் நம்பருக்கு போட்டாலும் எப்போ பாரும் நீங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கீங்க, எந்த நேரம் வீட்டுக்கு வரீங்கன்னே தெரியலை. சீதா கூட பேசவே முடியறதில்ல மாப்பிள்ள. திடீரென்று கார் நின்றது. என்ன ஆச்சு மாப்பிள்ள? ரகுராமனுக்கு அந்த கேள்வி சுருக்கின்றது. இதை பற்றி ஏன் நான் நினைக்கவில்லை? சீதா தன் பெற்றோர்களிடம் எப்படி பேசுவாள்? ஃபோன் வந்தால் அம்மாவும் அவளிடம் ஃபோனை கொடுக்கப் போவதில்லை. நானும் காலை சென்றால் இரவு லேட்டாகத்தான் வருகிறேன். பாவம் அவள் என்ன செய்வாள்? வீட்டில் உள்ள லேண்ட்லைன்ல பேசலாமே. ஏன் மாமா, உங்களுக்கு வீட்டில் உள்ள லேண்ட்லைன் நம்பர் தெரியாதா? தெரியும் மாப்ள. சம்மந்தி எடுத்தாருன்னா. எடுக்கட்டும் மாமா, நீங்க உங்க மக கூட தானே பேச போறீங்க? இல்லை மாப்ள, கைஃபோன் என்றால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் ஒரு 2 முறை ஃபோன் செய்தோம். சீதா பேசிச்சு, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. எங்கள் மாமியார் நம்பருக்கு பண்ணுங்கப்பா, அவங்க வீட்டில் தானே இருக்காங்கன்னு சொல்லி வச்சிடுச்சு. அப்பையிலிருந்து அந்த நம்பருக்கு நாங்கள் பேசுறது இல்லை. உங்கள் அம்மா நம்பருக்கு தான் கூப்பிடுவோம். அவங்களும் இப்போ எல்லாம் எடுக்க மாட்றாங்க. அதனால் தான் சொன்னேன். சரிங்க மாமா, நான் உடனே அதற்கு ஏற்பாடு செய்கிறேன். ரகுராமன் யோசித்தான். பாவம் சீதா, வீட்டில் அவள் என்ன செய்வாள்? அவளுக்கு ஆசை இருக்காதா தன் தாய் தந்தையிடம் பேச? நான் இவ்வளவு முட்டாளா? இந்த 2 வருடத்தில் அவளுக்காக நான் என்ன செய்தேன்? சாப்பிட்டியா இல்லையா இதை தவிர.
அவளிடம் பெரிதாக பேசியதில்லை. ஒரு பெண்ணிற்கு சாப்பாடு மட்டும் போதுமா? அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அவளுக்கு ஏதாவது வேண்டுமா, இதை எதையும் நான் கேட்டதில்லை. அவளுக்காக நான் எதையுமே யோசிக்காமல் விட்டேனே. நானும் ஒரு ஆண் என்பதை நிரூபித்து விட்டேன். என் சுயநலத்திலேயே நான் இருந்து விட்டேன். அவளை பற்றி எந்த யோசனையும் இல்லாமல். ச்சே, மாப்ள மாப்ள, என்னாச்சு? மாமா, அது வந்து நான் இதை பற்றி யோசிக்கல மாமா, மன்னிச்சிடுங்க. அட விடுங்க மாப்ள, நீங்கள் சீதாவை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா அது போதும் மாப்ள. மாமா, இனிமேல் நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி நீங்கள் தினமும் சீதா கிட்ட பேசலாம். லட்சுமி உடனே முகமலர்ச்சியுடன், தினமுமா? அவர்களின் சந்தோஷத்தை பார்த்து, ஆமா மாமா, அது என் பொறுப்பு. அது எப்படி மாப்பிள்ள தினமும் பேச முடியும்? சம்மந்தி அம்மா ஏதாவது சொல்ல போறாங்க. அத்தை, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நாளையிலிருந்து பேசத்தான் போறீங்க பாருங்க. ஆமா, உங்க நம்பர் என்கிட்ட கொடுங்க. சொல்லும்போது ரகுராமனின் முகம் மாறியது. சாரி மாமா, உங்க நம்பரை கூட நான் தெரிஞ்சு வச்சுக்கல. மாப்பிள, உங்க நம்பர் எங்களுக்கு தெரியும். சீதா உங்க நம்பரிலிருந்து ஃபோன் பண்ணியிருக்கா. சரி மாமா, நம்பர் சீதா கிட்ட வாங்கிக்கிறேன். நாளையிலிருந்து நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பொண்ணுக்கிட்ட டெய்லி பேசலாம். அதற்கு நான் பொறுப்பு. இருவரும் சிரித்தனர். எனக்கு எல்லாம் தெரியும் அத்தை, அப்பா சுபாவம் இப்படித்தான். ப்ளீஸ் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. மாப்பிள விடுங்க, சம்மந்தி பற்றி எங்களுக்கு தெரியாதா? என்ன செய்யறது மாமா, அப்பா இப்படித்தான். அவர் என்ன பண்ணாலும் நம்ம கொஞ்சம் அமைதியாக போக வேண்டியதாக இருக்கு. வயசாயிடுச்சு, என்னால் அவரை எதிர்த்து பேசவும் முடியலை. கொஞ்சம் அவர் செய்கிற தவறுகளை அனுசரித்து தான் போக வேண்டியிருக்கு. நானும் எங்கள் அப்பாவை மாற்ற நினச்சி தோத்து தான் போகிறேன். அவர்கிட்ட பேசக்கூட பதட்டமாக இருக்கு. எங்க புத்தி சொல்கிறது? சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்தாலே பயம். அவர் இப்படித்தான் மாமா, அவரை மாற்ற முடியாது. நாம தான் அவர் சுபாவத்திற்கு ஏற்ற மாதிரி மாறணும்னு நினைப்பாரு. என்ன செய்யறது? சரி, எனக்கு நல்லா பசிக்குது. உங்களுக்கு? ஐயையோ, பசியெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. பொய் சொல்லாதீங்க மாமா, சாப்பாட்டு நேரம் ஆயிடுச்சு, பசி இல்லைன்னு சொல்றீங்க. இல்லை மாப்பிள்ள, ஊருக்கு நேரமாகுது. மாமா, இங்கே இருந்து ஊருக்கு போகிறதுக்கு எவ்வளவு நேரமாகும்? அவ்வளவு நேரம் பசியோடு இருப்பீங்களா? அதெல்லாம் அங்கே இறங்கி ஏதாவது பார்த்துக்கிறோம் மாப்பிள்ள. அதெல்லாம் முடியாது.
இங்க என் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு சூப்பர் ஹோட்டல் இருக்கு. நான் அடிக்கடி மீட்டிங் லேட் ஆயிடுச்சுன்னா அங்கே தான் போய் சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். மாப்பிள்ள வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, எங்களை பஸ் ஏற்றி விட்டுடுங்க. அத்தை என் கூட சாப்பிட மாட்டீங்களா? எனக்கு இன்னைக்கு உங்கள் கூட சாப்பிடணும் போல இருக்கு. ப்ளீஸ் எனக்காக வர மாட்டீங்களா? சோமசுந்தரமும் லட்சுமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சரிங்க மாப்பிள்ள. ஒரு பெரிய ஓட்டலின் முன்பு அந்த கார் வந்து நின்றது. சோமசுந்தரம் லட்சுமியும் காரை விட்டு இறங்கி நடந்தார்கள். அந்த ஓட்டல் பெரிய மாளிகையைப் போல இருந்தது. அதை பார்க்க அவர்களுக்கு இரண்டு கண்கள் போதவில்லை. அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய ஓட்டலா? மாப்பிள, இது என்ன ஓட்டலா இல்லை ஏதாவது ராஜாவோட அரண்மனையா? அத்தை, இது 5 ஸ்டார் ஹோட்டல். அப்படியா? இவ்வளவு சுத்தமா இருக்கு. இங்க எல்லாம் இப்படித்தான் இருக்கும். வாங்க. சோமசுந்தரமும் லட்சுமியும் அந்த ஓட்டலை வியப்புடன் பார்த்து வந்தனர். அவர்கள் வாசலை அடைந்ததும் அங்கே ஒருவர் அவர்களுக்கு தலை குனிந்து இரு கைகளையும் குவித்து வணக்கம் வைத்தார். வணக்கம் வணக்கம். சோமசுந்தரமும் லட்சுமியும் வணக்கம் வைத்தனர். என்ன மாப்பிள்ள நமக்கு வணக்கம் வைக்கிறாங்க? ஏங்க நல்ல மரியாதை தெரிஞ்ச ஓட்டலா இருக்கே. <laughs> அத்தை, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு யார் உள்ள வந்தாலும் அவங்க வணக்கம் சொல்லுவாங்க. ரகுராமன் சிரித்துக்கொண்டே வாங்க உள்ளே. கதவை திறந்ததும் ஆச்சரியம். அந்த ஓட்டல் அவ்வளவு அழகாக இருந்தது. ஆங்காங்கே வண்ண விளக்குகளும் செயற்கை கலர் பூந்தொட்டிகளும் கண்ணாடி போன்ற தரைகளும் அங்கு போடப்பட்டிருந்த டேபிள்களும் சோமசுந்தரம் லட்சுமியின் கண்களை கவர்ந்தன. இப்படி ஒரு ஓட்டலை அவர்கள் இதுவரை பார்த்தது இல்லை. உட்காருங்க அத்தை, உட்காருங்க மாமா. மாப்பிள்ளை, இது பெரிய இடமா இருக்கு. விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்க போகுது. மற்ற ஓட்டலை விட விலை அதிகமாகத்தான் இருக்கும். அதுக்காக இங்க யாரும் வந்து சாப்பிடாம இருக்காங்களா? எல்லாம் வந்து சாப்பிட்டு தானே மாமா இருக்காங்க. ஆனா அதுக்கு ஏற்ற மாதிரி தரமும் ரொம்ப நல்லா இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, என்னுடைய ஃபேவரட் ஃபுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணுறேன். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். அவன் விருப்பப்பட்டு வாங்கி உண்ணும் அத்தனை உணவுகளையும் சோமசுந்தரம் லட்சுமிக்கு வர வைத்து கொடுத்தான். சாப்பிடுங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க மாப்பிள்ள. நான் சாப்பிடுறேன் அத்தை, நீங்க சாப்பிடுங்க. மாமா சாப்பிடுங்க. அதில் இருக்கும் ஸ்பூனை எல்லாம் அவன் எடுத்து விட்டான். நீங்க கையிலேயே சாப்பிடுங்க. சரிங்க மாப்பிள்ள. அவனும் அவர்களுக்காக தன் கோட்டின் நீளமான கையை சற்றே அட்ஜஸ்ட் செய்துவிட்டு அவனும் தன் கைகளாலேயே உணவை சாப்பிட்டான்.
அவர்களுக்கு உணவினை அவனே பரிமாறினான். மாப்பிள, நாங்க போட்டுக்கிறோம். இருக்கட்டும் மாமா, எங்க வீட்டில் தான் உங்களை உட்கார வச்சு கவனிக்க முடியல. அட்லீஸ்ட் என்னை எதையாவது செய்ய விடுங்க. ரகுராமன் அவர்கள் இருவருக்கும் பரிமாறினான். சோமசுந்தரமும் லட்சுமியும் ஒரு சேர அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். அப்படி ஒரு அப்பாவுக்கு இப்படி ஒரு பிள்ளை. மாமா, மாமா. ஆ, என்னங்க மாப்பிள? சரியா போச்சு, இப்பதான் புரியுது சீதா ஏன் அடிக்கடி பேசாம நிக்கிறான்னு. சாப்பிடுங்க மாமா. உணவின் வகைகளும் அதன் சுவைகளும் அமர்க்கலமாயிருந்தது. ஒவ்வொரு உணவையும் ருசித்து உண்டனர். மூவரும் சாப்பிட்டு முடித்தனர். டேபிளில் ஸ்வீட் பீடா வந்தது. மாமா, பீடா சாப்பிடுவீங்கல்ல? ஐயோ மாப்பிள்ள, நமக்கு பழக்கம் இல்லை. அத்தை நீங்க? மாப்பிள்ள, என்ன நீங்க என்கிட்ட போய் இப்படி கேட்குறீங்க? <laughs> அத்தை, இது ஒரு ஸ்வீட் பீடா. யாரு வேண்டுமானாலும் சாப்பிடலாம். சின்ன பசங்க கூட சாப்பிடலாம். அப்படியா? ஆமா அத்தை, வெத்தலை பாக்கு மாதிரி தான். இந்தாங்க சாப்பிடுங்க. இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். மாமா, வேற ஏதாவது வேணுமா? அத்தை உங்களுக்கு? போதும் மாப்பிள்ள, வயிறு ஃபுல்லா இருக்கு. சரி கிளம்புவோமா? சரிங்க மாப்பிள்ளை. வாசலை வந்து அடைந்தனர். சரிங்க மாமா, ஏறுங்க. மாப்பிள்ளை இருக்கட்டும், நீங்க வீட்டுக்கு போங்க. சீதா உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாங்க இப்படியே ஆட்டோ பிடிச்சு போறோம். ஐயோ மாமா, என்ன நீங்க? உங்களை வண்டி ஏத்திட்டு அப்புறமா நான் நிதானமாவே வீட்டுக்கு போறேன். மாப்பிள்ளை சொன்னா கேளுங்க, அங்க உங்க அப்பா வேற எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. போங்க மாப்பிள்ள. மாமா, அவர் இந்நேரம் தூங்கி இருப்பாரு. அப்பா சாப்பிட்ட உடனே போய் ரூம்ல படுத்தி இருப்பார். நீங்க வாங்க, கார்ல ஏறுங்க. ஏறுங்க மாமா. அத்தை ஏறுங்க. இருவரும் காரில் ஏறினர். பேருந்து நிலையத்தை நோக்கி கார் புறப்பட்டது. என்ன மாமா, சாப்பாடு எல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு மாப்பிள்ள. என்ன இருந்தாலும் உங்க பொண்ணு கையால சமைச்சு சாப்பிடுற மாதிரி இருக்காதுல்ல? ஆமா மாப்பிள்ள, சரியா சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், இந்தாங்க. என்ன மாப்பிள்ள இது? இந்த பையில் என்ன இருக்கு? பிரிச்சு பாருங்க. அந்த பையில் ஒரு சிறிய டிஃபன் பாக்ஸ் இருந்தது. என்ன மாப்பிள்ள இது? திறந்து பாருங்க. சோமசுந்தரம் திறந்தார். கேசரி. ஏது மாப்பிள்ள? காலையில் சீதா கொடுத்தது, காரில் அப்படியே இருக்கு, நான் கவனிக்கல. உங்க பொண்ணு பண்ணினது தான், சாப்பிடுங்க. இருவரும் முகமலர்ச்சியுடன் சரிங்க மாப்பிள்ள, நாங்க வீட்டில் போய் சாப்பிடுகிறோம், வயிறு ஃபுல்லா இருக்கு. சரிங்க மாமா.
பஸ் ஸ்டாண்டு வந்தவுடன் இருவரையும் பஸ்ஸில் ஏற்றிவிட்டு ரகுராமன் வீடு திரும்பினான். வரும் வழியில் ஒரு மாலுக்கு சென்றான். அங்கே அவன் சீதாவிற்காக ஒன்றை வாங்கினான். கார் வீட்டை அடைந்தது. காரை விட்டு இறங்கி அவன் வாசலில் நுழையும் போதே எதிரில் டைனிங் டேபிளில் பரமசிவம் கோவமாய் அமர்ந்திருப்பதை கண்டான். என்ன இவர் ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறார்? தயக்கத்துடன் அவர் அருகில் நெருங்கியவன், அப்பா ஏன் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? எழுந்து உள்ள போக வேண்டியது தானே? பரமசிவம் பார்வை அவனை சட்டை செய்யாமல் வாசலை நோக்கியது. அப்பா அப்பா! அவனுக்கு புரிந்தது அப்பா கோபத்தில் இருக்கிறார் என்று. அங்கிருந்து நேராக உள்ளே சென்றான். அம்மா அம்மா எங்கே இருக்கீங்க? அன்னபூரணி எதிரில் வந்து கொண்டிருந்தாள். அம்மா, அப்பா ஏன் இன்னும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்கிறார்? உள்ள ரூம்ல போய் படுக்கலையா? ஆமாடா, நீ பண்ண வேலைக்கு நாங்க ஒரேடியா படுக்க வேண்டியதுதான். அம்மா. டேய் கத்தாதடா, அப்பா சொல்ல சொல்ல கேட்காம நீ அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிட்டே இருக்கியா? என்னடா அவ்வளவு திமிராயிடுச்சா? அம்மா இப்ப என்னத்தான் ஆச்சு? டேய், அப்பா உன் மேல கோவமா இருக்காரு. அம்மா, இதுல என்னம்மா தப்பு இருக்கு? அவங்க வயசானவங்க, இங்கிருந்து ஆட்டோ பிடிக்கணும். இத்தனை நாள் எப்படியோ, இன்னைக்கு நான் தான் வீட்டில் இருக்கேனே, அவங்க கிளம்பட்டோம்னு அமைதியா இருக்க சொல்றியா? அதான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்தேன். உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? அப்பா சொல்ல சொல்ல நீ கேட்காமல் போனதுனால அப்பா கோவமா இருக்காரு. இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. என்னது, இன்னும் சாப்பிடலையா? மணி என்ன ஆகுது, இன்னுமா சாப்பிடல? ஏமா நீங்க அவரை சாப்பிட சொல்ல வேண்டியது? அவர் கோவமா இருக்காருடா, அவர் முன்ன போய் நிக்கிறதுக்கே பயமா இருக்கு. சரி, நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? அவர் சாப்பிடாம நாங்க எப்படிடா சாப்பிட முடியும்? ஏன், அவர் வயிறு நிறைஞ்சாதான் உங்க வயிறும் நிறையுமா? அவங்க அவங்க பசிக்கு அவங்க அவங்க தான் சாப்பிடணும். டேய், சும்மா பேச்ச வளர்த்தாத. அவர் கோவமா இருக்காரு, சாப்பிட மாட்டார். எனக்கு பசிக்குதுடா. இப்போ உங்களுக்கு என்னம்மா, நீங்க சாப்பிட வேண்டியது தானே? மாத்திரை போட வேண்டியது இருக்குல்ல? ஏண்டா புரியாம பேசாத. அவரும் தானே மாத்திரை போடணும். அப்பா சாப்பிடாம நான் என்னைக்கு சாப்பிட்டு இருக்கேன்? போய் முதல்ல அப்பா கிட்ட மன்னிப்பு கேளு போடா. கேட்டு அவரை சாப்பிட வை. அம்மா, நான் என்ன தப்பு செஞ்சேன் மன்னிப்பு கேட்க? ரகு, இதனால தான், இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் உங்களை ஹாஸ்டலில் தங்கி படிக்க வச்சேன். அவர் குணம் தெரிஞ்சு நீங்களும் அவரும் ஒருத்தரை ஒருத்தர் எதிர்க்கக்கூடாது. அந்த பயத்தில் தான் உங்களை வெளியூரில் படிக்க வச்சேன். உங்கள் அப்பா இப்படித்தான், நீங்கள் ரெண்டு பேருமே அவரை புரிஞ்சுக்கணும்.
அம்மா, நீ தான் அப்பா நில்லுன்னா நிற்கிற, உட்காருனா உட்காருற, எங்களையும் அப்படியே இருக்க சொல்றியா? நாங்க அவருக்கு எந்த விதத்தில் மரியாதை கொடுக்கல சொல்லுங்க? இந்த வீட்டில் அவர் வச்சது தான் சட்டம், நாங்களும் அதன்படித்தானே நடக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்கு, எங்களுக்கான விஷயம்னு சிலது இருக்கு. இதில் எல்லாத்துலேயும் அப்பா தலையிட முடியாது. அப்பா விஷயத்தில் எதிலும் நாங்கள் தலையிட மாட்டோம். அதே மாதிரி எங்களுக்குன்னு சில விருப்பு வெறுப்பு இருக்கு. அதில் யார் தலையிட்டாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன், அது நீயா இருந்தாலும் சரி, இல்லை என்னை கட்டிக்கிட்ட பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன். அதை யாருக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன். இப்போ என்னடா, அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேப்பியா மாட்டியா? நான் தப்பு செய்தால் தாராளமாக மன்னிப்பு கேட்பேன். நான் தான் தப்பே செய்யலையே. டேய் ரகு, டேய் ப்ளீஸ்டா, எனக்காக போடா, போய் மன்னிப்பு கேளு. அந்த மனுஷன் பிபி மாத்திரை போடணும்டா, கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். சொன்னா கேளு, இல்லைனா அவர் சாப்பிடவே மாட்டாருடா. நீ மன்னிப்பு கேட்குற வரைக்கும் சாப்பிட மாட்டார், போடா. அம்மா, அவருக்கு பிறந்த எனக்கு மட்டும் அவர் பிடிவாதத்தில் பாதியாவது இருக்காதா? டே ரகு, சொன்னா கேளுப்பா. சரி, அவர் வேணுமன்னா தப்பாவே இருக்கட்டும், நீ நல்ல பிள்ளை தானே, போடா, இந்த அம்மாவுக்காக போடா, போய் அவர்கிட்ட பேசி அவரை சாப்பிட வைடா. ச்சே, இப்படியே ஏதாச்சும் பண்ணுங்க. நேராக ரகுராமன் அங்கிருந்து பரமசிவத்திடம் வந்தான். என்றும் உங்கள் தோழி ஹேமலதா தனசேகர். நன்றி.